பொருட்பால் அதிகாரம் 82. தீ நட்பு.
பொருட்பால் அதிகாரம் 82. தீ நட்பு.
பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலின் குன்றல் இனிது.
பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலின் குன்றல் இனிது.
உரின் நட்டு அரின் ஒரும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என்.
உரின் நட்டு அரின் ஒரும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என்.
உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர்.
உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர்.
அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை.
அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை.
செய்தேமம் சாராச் சிறியவர் புன் கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று.
செய்தேமம் சாராச் சிறியவர் புன் கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று.
பேதை பெருங்கழி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும்.
பேதை பெருங்கழி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும்.
நகை வகையராகிய நட்பின் பகைவரான் பத்தடுத்த கோடி உறும்.
நகை வகையராகிய நட்பின் பகைவரான் பத்தடுத்த கோடி உறும்.
ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோரா விடல்.
ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோரா விடல்.
கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு.
கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு.
எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழி மன்றில் பழிப்பார் தொடர்பு.
எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழி மன்றில் பழிப்பார் தொடர்பு.